இன்னைக்கு கிளாஸில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு பார்ட் மாடல் கொடுத்தா அதுக்கு நமக்கு ஆரிஜின் செட் பண்ணணும். இந்த ஆரிஜின் பொறுத்து தான் நமக்கு டூல் வந்துட்டு மூவ் ஆகும். ஸோ அந்த ஆரிஜினை நமக்கு எப்படி எப்படி என்னென்ன ஆப்ஷன்லாம் யூஸ் பண்ணி செட் பண்ண சொல்லிட்டு இந்த கிளாஸில் பார்க்கலாம். இந்த கிளாஸ்ல வந்து ஃபே பேசிக்கு இது வந்துட்டு இந்த பேசிக் தெரிஞ்சால் தான் நமக்கு நெக்ஸ்ட்டு ப்ரோக்ராமிங் பண்ண முடியும். ஸோ அதனால் இதை வந்துட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அதுக்காக நான் நியூ கொடுத்து நியூ ஃபைல் க்ரியேட் பண்ணுறேன். ஓகே கொடுக்குறேன். ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ நான் என்னோடய ஃபைலை இம்போர்ட் பண்ணுறேன். என்னோடய ஃபைல் ஸ்டெப் ஃபைலாக இருக்கிறதால நான் வந்துட்டு ஸ்டெப் ஃபைலை சூஸ் பண்ணுறேன். என்னோடய ஃபைல் வந்துட்டு இந்த ஃபைலு ஓகே கொடுக்குறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நமக்கு மாடல் வந்திருக்கு. நம்மளோட டாட்டம் கோஆர்டினேட் சிஸ்டம் இங்கே தான் இருக்குது. பட் நமக்கு மிஷின் கோஆர்டினேட் சிஸ்டம்னா ஒர்க் கோஆர்டினேட் சிஸ்டம் சொல்லுவாங்க விஎம்சியில். அதை நமக்கு வந்துட்டு எங்கே எங்கே ஃபிக்ஸ் பண்ணி எதில் அதிலேருந்து நமக்கு டூல் ஓட்டுற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணணும். அது எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னா நமக்கு அதுக்கு அப்ளிகேஷன் போயிட்டு மேனுஃபேக்சரிங் போயிட்டு கேம் ஜென்ரல் மில் பிளானர் வச்சுட்டு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தப்புறமா ரைட் கிளிக் உள்ளே வந்துட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ஜாமெட்ரி கொடுத்துட்டு இதில் தான் எம்சிஎஸ் இருக்குது. தான் நம்ம மிஷின் கோஆர்டினேட் சிஸ்டம் ஃபிக்ஸ் பண்ணுறது. அதை கிளிக் பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதை எங்கே ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ஸ் வரும். நீங்கள் இந்த இதை இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதுக்குள்ளே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் நீங்கள் இப்போ டைனமிக் எடுத்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எந்த பாயிண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த பாயிண்டில் கோஆர்டினேட் சிஸ்டம் மூவ் ஆகிட்ருக்கும். இதில் வச்சு நீங்கள் வந்துட்டு நீங்கள் வந்து எக்ஸ் எக்ஸ் ஆக்சிஸ் கூட மாற்றிக்கலாம், ஒய் ஆக்சிஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி எப்படி சேஞ்ச் பண்ணுவோம் அந்த மாதிரி இதை அட்ஜஸ்ட் பண்ண முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதே இதில் இன்னும் வேறு ஆப்ஷன் இருக்குது, அதை என்னென்னு பார்க்கலாம். அதே மாதிரி அந்த இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண அப்புறமா இதில் வந்து எக்ஸ் ஒய் ஆக்சிஸ் இருக்குது, அதை எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஸ்பெசிஃபிக் வெக்டர் கேட்குது. அதுக்கு ஸ்பெசிஃபிக் வெக்டருக்கு நான் வந்துட்டு curve and axis vector set பண்ணி செட் பண்ணிவிட்டு நமக்கு எந்த கர்வு பிடிச்சி கொடுக்குறோமோ அந்த கர்வு வந்துட்டு எக்ஸ் ஆக்சிஸ் எடுத்திருக்கோம். வெக்டர் பிடிச்சிக்கிறேன், எக்ஸ் ஆக்சிஸ்க்கு எடுத்திருக்கு. அடுத்தது அதே மாதிரி ஒய் ஆக்சிஸ்க்கு அதே செட் பண்ணிவிட்டு இந்த கர்வ் கிளிக் பண்ணி கொடுக்குறேன். ஓகே கொடுக்குறேன். பாருங்கள், உங்களுக்கு இந்த ரெண்டு எங்கேஜ் கிராஸ் பாயிண்ட் வந்துட்டு உங்களுக்கு ஆரிஜினாக செட் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த பக்கம் ட்ரை பண்ணலாம். மறுபடியும் அதே மாதிரி தான் இதில் போயிட்டு எக்ஸ்ஒய் ஆக்சிஸ் வச்சுட்டு இந்த பக்கம் உள்ள கர்வு பிடிக்கிறேன், இந்த கிராஸ் செக்ஷன் பிடிக்கிறேன். அதனால் இப்படி சேஞ்ச் ரிவர்ஸ் நம்ம டைரக்ஷன் கூட இதில் இந்த ஆப்ஷன் வச்சு மாற்றிக்கலாம். ஓகே கொடுக்குறேன். அதே மாதிரி ஒய் ஆக்சிஸ் எடுக்கிறேன். கேன்சல் பண்ணுறதுக்கு ரீஃப்ரெஷ் கொடுத்தீங்கன்னா போயிடும். மறுபடியும் செலக்ட் பண்ணுறேன் இந்த பாயிண்ட்டு, ஓகே கொடுக்குறேன். இந்த டைரக்ஷனை சேஞ்ச் பண்ணலாம். இப்போ பாருங்கள், எக்ஸ் ஒய் கிடச்சிருச்சு. ஓகே, அடுத்தது என்ன ஆப்ஷன் இருக்குன்னு பார்க்கலாம். அதே மாதிரி அதை டபுள் கிளிக் பண்ணுறேன், மறுபடியும் இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண அப்புறமா அடுத்தது என்ன பார்க்கலாம்னா நமக்கு சிவைஸ் ஆஃப் ஆப்ஜெக்ட் இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த ஃபேஸ் செலக்ட் பண்ணி கொடுக்குறேன். இந்த இதுக்கு இந்த ஃபேஸுக்கு சென்டராக இருக்குது, நமக்கு ஆரிஜின் கிடைக்குது. இப்போ இங்கே கிளிக் பண்ணுறேன், இந்த இதுக்கு சென்டராக கிடைக்குது. ஸோ இதில் கிளிக் பண்ணுறேன், இதுக்கு சென்டராக கிடைக்குது. இந்த மாதிரி நமக்கு இந்த ஆப்ஷனை வச்சு நமக்கு எங்கெங்கே வேணுமோ இந்த மாதிரி ஆரிஜின் செட் பண்ண முடியும். ஓகே, இதை ஐசோமெட்ரிக் வச்சுட்டு நான் இந்த பார்ட்டுக்கு இது சென்டருக்கு ஆரிஜின் மூவ் பண்ணுறேன். அதுக்கு மறுபடியும் எம்சிஎஸ் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு சிவைஸ் வச்சு இந்த ஃபேஸுக்கு சென்டராக ஓகே கொடுக்குறேன். நமக்கு ஆரிஜின் சென்டருக்கு ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்மளோட என்ன என்ன ஒர்க்குனா ஒர்க் பீஸோட ரா மெட்டீரியல் செட் பண்ணணும். அதுக்கு ஒர்க் பீஸ் கிளிக் பண்ணுறேன். நம்மளோட மாடல் பார்ட்டு இது தான். ஸோ அதை வந்துட்டு ஸ்பெசிஃபிக் பார்ட்டில் கிளிக் பண்ணி இது செலக்ட் பண்ணி ஓகே கொடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக் பிளான் இது என்ன நமக்கு அந்த பார்ட்டோட ரா மெட்டீரியல் சைஸு செட் பண்ணணும். அதுக்கு இதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு உள்ள நிறைய ஆப்ஷன் இருக்குது. அது ஒன்று ஒன்று பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பவுண்டிங் பிளாக் இதை கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பவுண்டிங் பிளாக் க்ரியேட் ஆகும். இந்த ரா மெட்டீரியல் சைஸு ஒரு பிளாங்காக க்ரியேட் ஆகும். இதுக்கு நீங்கள் வேல்யூ கொடுத்து ரா மெட்டீரியல் சைஸை ஆஃப்செட் பண்ண முடியும். இப்போது எல்லாத்துக்கும் நான் எல்லா சைடும் ஒவ்வொரு ஒவ்வொரு எம்எம் ஆஃப்செட் பண்ணுறேன். இப்போ கிளிக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஓ பெர் ஒன்று வச்சு எல்லா சைடும் பெர் சைடு ஒன்று எம்எம் ஆஃப்செட் ஆகிருக்கு. பார்ட்டு இது பிளாங்க் இது. நெக்ஸ்ட்டு ஸ்பெசிஃபிக் பிளாங்கில் போய்ட்டு நமக்கு அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவுண்டிங் சிலிண்டர். இது எப்போ யூஸ் பண்ணால் நமக்கு வந்துட்டு ரவுண்ட் பார்ட்டாக இருக்கும்போது இதை செலக்ட் பண்ணுவோம். இப்போ இதுக்கே எக்ஸாம்பிள் வச்சு பார்க்கலாம். இப்போ பார்த்துங்க, உங்களுக்கு செலக்ட் பண்ண இந்த மாதிரி வந்துருச்சு. பட் நமக்கு இதை டைரக்ஷன் மாற்றுறதுக்கு ஸ்பெசிஃபிக் வெக்டார் கொடுத்துட்டு ஸ்பெசிஃபிக் வெக்டார் வந்துட்டு எனக்கு எக்ஸ் ஆக்சிஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு X axis raw material round round டைப்பாக ரா மெட்டீரியல் க்ரியேட் ஆயிரும். பட் இதோட ரா மெட்டீரியல் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு பத்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரா மெட்டீரியல் ஒரு பத்து டயாகு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அடுத்தது என்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பார்ட் அவுட்லைன். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, உங்களோட பார்ட்டை பொறுத்து அதோட அவுட்லைனுக்காக உங்களுக்கு ஆஃப்செட் நான் இப்போ ஜீரோ கொடுக்குறேன். அதை பார்ட்டுக்கு மேலே வந்துட்டு மெட்டீரியல் க்ரியேட் ஆகிருக்கும். இதை டென் கொடுக்குறேன், இந்த பார்ட்டோட ஷேப்புக்காக நமக்கு மெட்டீரியல் க்ரியேட் ஆகிருக்கும். சரி, அதுக்கப்புறமா என்ன பார்த்தீங்கன்னா பார்ட் கன்வர்ஸ் கல். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பார்ட்டை சுற்றி சேம்பர் மாதிரி மேலே க்ரியேட் ஆகிருக்கு. இதுக்கு டென் கொடுத்தீங்கன்னா டென் ஆஃப்செட் காட்டிருக்கு காட்டியிருக்கு. நெக்ஸ்ட்டு என்ன பார்த்தீங்களா ஆஃப்செட் பார்ட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட்லேருந்து நம்ம கொடுக்குற லென்த்துக்கு ஆஃப்செட் ஆகிருக்கும். பட் அது ஷோ ஆகாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜாம்ட்ரி. ஜாம்ட்ரிக்கு கொடுத்துட்டு இதை செலக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களோட பார்ட்டும் மாடலும் ரா மெட்டீரியலும் சேமாக இருக்கும். பட் அப்படி இருக்கக்கூடாது. ஸோ நம்ம வந்துட்டு இப்போ அதே இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ பாருங்கள், நம்மளோட பார்ட்டை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பவுண்டிங் பிளாக் க்ரியேட் பண்ணுறேன். ஓகே கொடுக்குறேன். இப்போ மேனுஃபேக்சரிங் போகிறேன். போயிட்டு ஒரு பீஸ் போயிட்டு ஜாமெட்ரி வந்துட்டு பார்ட்டை பிடிச்சி கொடுக்காம டெலிட் பண்ணிவிட்டு இதை பிடிச்சி கொடுக்குறேன். என்னுடைய பிளா ஸ்பெசிஃபிக் பிளாங்க் வந்துட்டு இதாக இதுதான் நம்ம ஸ்பெசிஃபிக் பிளாங்கு. இந்த மாதிரி நமக்கு ஒரு பாக்ஸ் க்ரியேட் பண்ணி கூட ரா மெட்டீரியல் நமக்கு க்ரியேட் பண்ண முடியும். இதுதான் இன்றைக்குள்ள பேசிக்கு. அடுத்த கிளாஸில் மீதியை பார்க்கலாம்.